ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Varunis Kitchen ஒரு சூப்பரான ஹெல்த்தியான Lemon juice தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம Lemon juice குடிக்கிறதுனால நம்ம உடம்புல உள்ள கொலஸ்ட்ரால் வந்து குறையுங்க. அப்புறம் நமக்கு வந்து ஃபேட், நம்ம உடம்புல உள்ள ஃபேட் வந்து குறையுங்க. அப்புறம் அடிக்கடி நம்ம Lemon ஜூஸை குடிச்சிட்டு வரும்போது கிட்னியில் இருக்க ஸ்டோன் வந்து இல்லாமல் அப்படியே கரைஞ்சிருங்க. Lemon ஜூஸில் வந்து விட்டமின் c இருக்கிறனால குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு பல்லெல்லாம் ரத்தம் வரும் பார்த்தீங்களா, அதை மாதிரிலாம் வராமல் இந்த லெமன் வந்து நமக்கு உதவி பண்ணுங்க. இப்போ Lemon juice புழிஞ்சு எடுத்தாச்சுங்க. நம்ம புழிஞ்சு எடுத்த Lemon ஜூஸை ஒரு கப்புக்கு மாற்றிக்கலாங்க. அதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு ஸ்மால் பிஞ்ச் நம்ம சால்ட் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரே ஒரு ஐஸ் க்யூப் போட்டுக்கலாங்க. ஜூஸ்க்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போ நம்மளோட சூப்பரான ஹெல்த்தியான ஜூஸ் ரெடிங்க. ஜூஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா Varunis Kitchen subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இந்த Lemon ஜூஸை செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.